நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளியிடப்பட்ட நாடளாவிய ரீதியிலான இறுதி முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ளது. அந்த கட்சி மொத்தமாக நாற்பத்து ஐந்து லட்சத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளுடன் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்ற ஆசனங்களை வென்றுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அத்தோடு தேசிய மக்கள் சக்தி மொத்தம் இருநூற்று அறுபத்து ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை கொண்டுள்ளது. இதேவேளை பிரதான எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி மொத்தமாக இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரத்து நானூற்று எண்பது வாக்குகளை பெற்று ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஏழு ஆசனங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அத்தோடு அந்த கட்சி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களை வென்றுள்ளது. மேலும் இலங்கை அரசியலில் ஒரு காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய சக்திகளான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை கூட பெறவில்லை. அதன்படி முன்னைய ஆட்சி காலத்தில் ஆதிக்கம் செலுத்திய sri Lanka பொதுஜன பெரமுன ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகளுடன் எழுநூற்று நாற்பத்தி இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி நான்கு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து நானூற்று ஆறு வாக்குகளுடன் முன்னூற்று எண்பத்து ஓரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழ் அரசு கட்சி மூன்று லட்சத்து ஏழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஏழு வாக்குகளை பெற்று முன்னூற்று எழுபத்து ஏழு ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி மூன்று லட்சத்து எண்பத்தேழாயிரத்து தொன்னூற்று எட்டு வாக்குகளை பெற்று முன்னூறு ஆசனங்களையும், சர்வஜன பலய கட்சி இரண்டு லட்சத்து தொன்னூற்று நான்கு ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஓரு வாக்குகளை பெற்று இருநூற்று இருபத்து ஆறு ஆசனங்களையும், sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டு வாக்குகளை பெற்று நூற்று பதினாறு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எண்பத்து ஒன்பதாயிரத்து நூற்று எழுபத்து ஏழு வாக்குகளை பெற்று நூற்று ஆறு ஆசனங்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் எழுபத்து ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்து எட்டு வாக்குகளை பெற்று அறுபது ஆசனங்களையும் அதிகப்படியாக கைப்பற்றியுள்ளன. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பலத்த போட்டி நிலவுகிறது. குறிப்பாக கொழும்பு மாநகர சபையின் பெரும்பான்மையை எதிர்க்கட்சிகள் கைப்பற்றியுள்ளன. நூற்று பதினேழு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பெரும்பான்மைக்கு தேவையான அறுபத்து ஒன்பது உறுப்பினர்களை பெற்றுள்ளன. எவ்வாறாயினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களை வென்றுள்ளதோடு ஆட்சி அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளின் உதவியை நாட வேண்டியுள்ளது. அதே போன்று நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்திக்கும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்பு அவசியமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.